யாராவது இருக்கீங்களா? கதவை திறங்க.
நண்பர்களே, கற்பனை செய்து பாருங்கள். ஒரு நள்ளிரவு, சுற்றிலும் மயான அமைதி. நீங்க மட்டும் ஒரு பழைய வீட்ல தனியா இருக்கீங்க. ஆனா உங்களுக்கே தெரியாம உங்கள ஒரு ஜோடி கண்கள் இருட்டிலிருந்து கவனிச்சுட்டே இருந்தா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம பார்க்க போற கதை வெறும் கதை இல்ல, ஒரு எச்சரிக்கை. கதிர் ஒரு இளம் எழுத்தாளன். அவனோட வாழ்க்கை சக்கரம் ரொம்ப மெதுவா சுத்திட்டு இருந்துச்சு. சென்னை பெருநகரத்துல ஒரு சின்ன ரூம்ல கனவுகளோடையும் கடன் தொந்தரவுகளோடையும் போராடிட்டு இருந்தான். அப்படித்தான் ஒரு நாள் ரொம்ப மலிவான வாடகைக்கு ஒரு பழைய அப்பார்ட்மெண்ட் கிடைச்சது. நகரின் மைய பகுதியிலிருந்து ரொம்ப தள்ளி இருந்த அந்த இடம் அமைதியா இருந்துச்சு. அவனுக்கு எழுத அது வசதியா இருக்கும்னு நினைச்சான். ஆனா அந்த வீட்டின் அமைதி ஒரு பெரும் புயலுக்கு முன்னாடி வரும் அமைதின்னு அவனுக்கு அப்போ தெரியல. கதிர் அந்த புது வீட்டுக்கு குடிவந்த மொத நாள் அது. வீட்டை சுத்தப்படுத்திட்டு தன்னோட பழைய லேப்டாப்பையும் புத்தகங்களையும் அடுக்கி வச்சான். அப்போதான் அவனோட பார்வை ஹாலின் ஒரு மூலையில இருந்த அந்த கதவு மேல விழுந்துச்சு. அது ஒரு அடர் நீல நிற கதவு. அந்த வீட்ல இருந்த மத்த கதவுகள் எல்லாம் சாதாரணமா இருக்க, இது மட்டும் ஏன் இந்த நிறத்துல இருக்கு?
அதுவும் வெளியில ஒரு பெரிய இரும்பு பூட்டு போட்டு பூட்டப்பட்டிருந்தது. பூட்டு மேல தடிமனான துரு படிஞ்சிருந்துச்சு. வாடகைக்கு விட்டவர் சொன்னார், தம்பி, அது வெறும் ஸ்டோர் ரூம் தான், ரொம்ப காலமா திறக்கல, நீங்க அதை அப்படியே விட்டுடுங்கன்னு.
ஸ்டோர் ரூம் தான்.
ஆனா கதிர் மனசுல ஒரு விதமான உறுத்தல் ஆரம்பிச்சுது. அஞ்சாவது நாள் இரவு, சரியா நள்ளிரவு மூணு மணி. கதிர் தூக்கத்துல இருந்தப்போ அந்த நீல நிற கதவுக்கு பின்னாடி இருந்து ஒரு சத்தம். கீச் கீச், யாரோ நகத்தால கதவை வன்மமா கீர்ற சத்தம். அவன் எழுந்து போய் அந்த கதவு கிட்ட நின்னான். திடீர்னு ஒரு பொண்ணோட மெல்லிய அழுகை சத்தம் கேட்டுச்சு.
விடுங்க, வேணாம்.
யாராவது இருக்கீங்களா? கதவை திறங்க அப்படின்னு ஒரு முனங்கல். கதிர் அதிர்ந்து போனான். வெளிய பூட்டப்பட்ட ரூமுக்குள்ள ஒரு பொண்ணு எப்படி இருக்க முடியும்? அவன் அந்த பூட்டை தொட போனா. ஆனா அப்போ ஒரு அழுகிய மல்லிகை பூ வாசனை வீசியது. பயத்துல அவன் பின்வாங்கிட்டான்.
அடுத்த ஒரு வாரம் கதிருக்கு நரகமா இருந்தது. தினமும் மூணு மணிக்கு அந்த அழுகை, அந்த கீறல் சத்தம். அவனோட தூக்கம் போச்சு. கண்கள் குழி விழுந்து ரத்த சிவப்பா மாறுச்சு. அவனுக்குள்ள ஒரு வெறி, அந்த கதவுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்தே ஆகணும். அன்னைக்கு நைட்டு ஒரு பெரிய சுத்தியலை எடுத்து அந்த துருப்பிடிச்ச பூட்டை ஒரே அடியில உடைச்சான். பூட்டு கீழே விழுந்த சத்தம் அந்த அமைதியான வீட்ல பயங்கரமா எதிரொலிச்சுது. கதவை மெதுவா திறந்தான். உள்ள வெறும் இருட்டு. ஆனா அந்த இருட்டுக்குள்ள இருந்து ஒரு ஜோடி நீல நிற கண்கள் அவனை உத்து பார்த்தது. அடுத்த நொடி ஒரு சிதைந்த உருவம் அவன் முன்னாடி தோன்றுச்சு. அது ஒரு பெண் தான். ஆனா அவளோட முகம் பாதி அழுகி தசை நார்கள் தொங்கிட்டு இருந்தது. அவனோட கழுத்தை அந்த உருவம் இறுக்கி பிடிச்சது. அவனோட உடம்புக்குள்ள ஏதோ ஒரு கருப்பு சக்தி ஊடுருவுறத கதிர் உணர்ந்தான்.
நீயும் நானும் ஒண்ணுதான்.
கதிர் அலறினான். ஆனா அவனோட சத்தம் அவனுக்கே கேக்கல. அந்த உருவம் அவனோட காது கிட்ட வந்து சொல்லுச்சு, இத்தனை வருஷமா இந்த கதவை நான் காத்துட்டு இருந்தேன். இனிமே நீ தான் இங்க இருக்கணும். மறுநாள் காலை சூரிய வெளிச்சம் அந்த ஹாலை நிரப்பியது. அந்த நீல நிற கதவு மறுபடியும் புது பூட்டு போட்டு பூட்டப்பட்டிருந்தது. கதிர அந்த வீட்ல காணோம். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு புதிய வாலிபன் அந்த வீட்டை வாடகைக்கு எடுக்க வரான். ஹாலின் மூலையில இருக்கிற அந்த நீல நிற கதவை பாக்கறான். அப்போ அந்த கதவுக்கு பின்னாடி இருந்து ஒரு ஆணோட குரல்ல ஒரு மெல்லிய முனங்கல் கேக்குது. கதவை திறங்க, யாராவது இருக்கீங்களா? அந்த குரல் கதிரோட குரல்.
கதிர் திடீர்னு வெளியூர் போயிட்டான்.
நண்பர்களே, நீங்க வசிக்கிற வீட்ல இது மாதிரி ஏதாவது ஒரு பூட்டப்பட்ட ரூம் இருக்கா? ஒருவேளை மூணு மணிக்கு அங்கிருந்து சத்தம் வந்தா தயவு செஞ்சு அதை திறந்துராதீங்க. ஏன்னா அடுத்த முறை அந்த கதவுக்கு பின்னாடி நீங்க கூட இருக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பயங்கரமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். உஷாரா இருங்க.
திற என்ன திற? திற என்ன திற? திற என்ன திற?